எப்படி ரயில்வேஸ, ஏர்போர்ட்னு எல்லாத்தையும் பிரைவேடைஸ் பண்ணிட்டாங்களோ, கூடிய சீக்கிரம் இந்த மருத்துவத்தையும் பிரைவேடைஸ் பண்ணிடுவாங்க. இப்பதான் கிட்டத்தட்ட கடந்த 8 வருஷமா பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸுக்கு கூட, ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு 18% GST போட்ட கூட்டம் தான் இந்த கூட்டம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த பிரைவேடைசேஷனை நோக்கி தள்ளக்கூடிய ஒரு வேலையை இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி நடந்துச்சுன்னா நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு தனியார் மருத்துவமனையில இன்னைக்கு போய் வெறும் ஒரு சாதாரண ஃபீவருக்கு நீங்க போனீங்கன்னா குறைஞ்சது 1500ல இருந்து 2000 ரூபாய் நீங்க செலவழிக்க வேண்டியிருக்கும். அது எத்தனை பேரால் முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ மருத்துவம் அப்படிங்கிறது, தரமான மருத்துவம் அப்படிங்கிறது பல ஏழை எளிய மக்களுக்கு வந்து எட்டாக்கனியாக மாறக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. இது கல்வியில மட்டும்தான் இருக்கான்னு பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகளும் இந்த EWS கொண்டு வந்திருக்கிறாங்க. EWSக்கு இருக்கிற கட் ஆஃப் நீங்க பாத்தீங்கன்னா SC STக்கு இருக்கக்கூடிய கட் ஆஃப் விட கீழே இருக்கு. அப்போ இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, ஒரு பக்கம் கல்வியில இந்த மாதிரி EWS குறுக்கு வழியில இது போன்ற ஆதிக்க சமூகத்தை சேர்ந்தவங்களை கொண்டு வந்து உட்கார வச்சு கல்வியில பின்தங்கிய சமூகத்துக்கு ஒரு கேட்டை போடுறாங்க. இன்னொரு பக்கம் வேலை வாய்ப்புகள்லயும் இந்த மாதிரி EWS கொண்டு வந்து இவங்களுக்கு தேவையான இவர்களுடைய சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய ஆட்களை கொண்டு வந்து முக்கியமான அரசு பதவியில உட்கார வைக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு பல்வேறு பிரச்சனை, இன்னைக்கு பல்வேறு பிரச்சனையில நம்ம ஒன்றிய அரசு கை காட்டுறோம்ல, இந்த பியூரோக்ரஸின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு இன்னைக்கு கரப்ட் ஆயிடுச்சு. பல்வேறு நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அப்பதான் தெரியுது அவன் இவ்வளவு நாளா ஒரு சைலண்ட் சங்கியா அந்த ஒரு ஆபீசர் வந்து இருந்திருக்கிறான், ஒரு அதிகாரி இருந்திருக்கிறான் அப்படிங்கிறது ஒரு சம்பவம் நடக்கும் பொழுதுதான் நமக்கு தெரிய வருது. அப்போ ஸ்லோவா ஒரு கேன்சர் மாதிரி இவங்க எப்படி வந்து இதை ஊடுருவி எப்படி இவங்களுடைய இந்த பறந்து விரிஞ்சு இவங்க வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க அப்படிங்கறத நினைக்கும் பொழுது உண்மையிலேயே இதெல்லாம் பத்தி ஏன் மக்கள் கவலைப்பட மாட்டேங்கிறாங்க, ஏன் தெருவுக்கு வந்து போராட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தோணுது தோழர். இந்த விஷயம் வந்து ஒரு செய்தியாக கடந்து போயிடும். ஒரு 2 நாள் இதை பத்தி பேசுவாங்க, அதுக்கப்புறம் யாரும் கவலைப்பட மாட்டாங்க. அடுத்த நீட் எக்ஸாமுக்கு தயார் பண்ண தொடங்கிடுவாங்க. இன்னைக்கு நீட் சம்பந்தமா ஒரு மசோதாவை நிறைவேற்றி அதை ஆளுநருக்கு அமிச்சா அந்த ஆள் அதை உட்கார்ந்து சீட்டை தேய்ச்சிட்டு இன்னைக்கு அதை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறாரு. அந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல ஹியரிங் வரும்பொழுது சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, குடியரசுத் தலைவர் ஏற்கனவே கன்சிடரேஷன் கேட்டிருக்கிறாங்க, அதனால அதுல முடிவு பண்ணிட்டு இதை வந்து நாங்க அதுக்கப்புறம் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதை எடுத்து விசாரிக்கும் பொழுது என்ன சொல்றாங்க, தவறு இல்ல, ஆளுநர் இரண்டாவது முறை நிறைவேற்றி மசோதாவை திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல, இரண்டாவது முறை கூட அவர் வந்து அதை பிரசிடென்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணலாம் அப்படின்னு இவங்க கான்ஸ்டிடியூஷன் ரூல்ஸையே மாத்தக்கூடிய ஒரு அராஜகத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடியும் அப்படின்னு தெரியல. இதனால பாதிக்கப்படக்கூடியது நம்ம இளைய சமூகம், அடுத்த தலைமுறை அப்படிங்கிறது தான் முக்கியமா இங்க இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் ஜென், ஜென் ஜி இதை உணர்றோம்.